Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 25 to 30 நவம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, லாஸ்ட் எபிசோடில் காட்டினா அதே ப்ரொமோ தான். இப்போ வீட்டில் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. முத்துக்கிட்ட வந்து மனோஜ் வந்து இதில் 3 லட்ச ரூபா பணம் இருக்குது, முத்துக்கு கொடுக்க வேண்டிய அம்மா கொடுக்க வேண்டிய பணங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. உடனே அதை முத்துவும் வாங்கிக்கிறாரு. இப்போ விஜய் அந்த பக்கத்து இருந்தே இனிமேல் யாரும் என்கிட்ட பணம் கொடுக்கணும் அப்படி இப்படின்லாம் எதுவும் என்னை சொல்லி காட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயாவோட ஃபோன் அடிக்குது. எடுத்து பேசினா பார்வதி பேசுகிறாங்க. அந்த 2 லட்ச ரூபா பணம் வீட்டில் தான் இருக்குது, அது காணா போலங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை சத்தமாக சொன்னதுனால அதை கேட்ட முத்து வந்து அந்த பணம் திருடும் போல காணாவும் போல, அப்போ வீட்டில் தானே அது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சதுமே அண்ணாமலை வந்து இதெல்லாம் தேவையில்லாத நீ வந்து மீனாவை பேசி ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்ட, இந்த இடத்துல நீ தான் குற்றவாளியாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது விஜயா வந்து என்ன என்னை பெரிய தப்பு பண்ண மாதிரி பேசுகிறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இருந்தாலும் இப்போ அண்ணாமலை எந்திரிச்சு வந்து உடனே மீனாக்கு அப்பா இல்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் நான் இருக்கேன் அந்த இடத்துல, அதனால் நான் பேசுவேன்னு சொல்கிறாங்க. மீனா வந்து அப்படியே அண்ணாமலை காலெல்லாம் உளுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரொம்ப எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்குது, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பக்கத்து பார்த்தா ரோகிணி அப்படியே பதறி போயிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.